உங்களோட TikTokல இந்த ரெண்டு அம்புக்குறி இது எதுக்கு இருக்குன்னு சொல்லி ஒரு சில பேருக்கு தெரியும், அதை விட நிறைய பேருக்கு இது எதுக்கு இருக்குன்னே தெரியாது. அத்தோடு சேர்த்து ஒரு சில பேர் என்ன வந்து கேட்டீங்க, மற்ற வீடியோலாம் எந்த ப்ரொஃபைலுக்குள்ள வருதுன்னா இதை எப்படி ரிமூவ் பண்ணுறது? அதாவது உங்களை அறியாமல் TikTok கம்பெனி சஜஸ்ட் பண்ணும்போது நீங்கள் அதை கிளிக் பண்ணிடுவீங்க, அந்த போஸ்டெல்லாம் வந்து உங்களோட ஐடிக்குள்ள போஸ்ட் ஆயிடும். ஸோ அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது? அப்போ இந்த ரெண்டு வளைய மாதிரி இருக்கிற அம்புக்குறி என்னத்துக்கு இருக்குது, இது எப்படி நம்ம பயன்படுத்துறது, பயன்படுத்தின அப்புறம் எப்படி ரிமூவ் பண்ணுறது என்றுதான் முழுமையாக வீடியோ உள்ள சொல்லியிருக்கேன். பெரும் வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்த பிறகு பிரியோசனம் வேணா கூட ஒரு ஒரு நண்பர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க.
உங்கள் TikTokல வந்து இந்த அடையாளம் என்னத்துக்கு இருக்குன்னு சொல்லி யாராவது போய் யோசிச்சிங்களா? நிறைய பேருக்கு தெரியும். இது போஸ்ட்டை வந்து ரீபோஸ்ட் பண்ணுறதுக்குரிய ஒரு அடையாளம் தான். தெரிஞ்சவங்க இக்னோர் பண்ணுங்கள். இது என்னென்னு தெரியாமல், அதை தாங்க பாவிக்கிறோம்னு கூட தெரியாமல், பயன்படுத்துகிறோம்னு கூட தெரியாமல் நிறைய பேர் இருக்கீங்க. இப்போ இதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இது பாருங்கள், இன்னொரு ஆக்கிற வீடியோவை நாங்கள் வந்து எங்களோட ப்ரொஃபைலில் வச்சுருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு எப்படி சொல்ல போனால், இந்த டேக் பண்ணுறோன்னு சொல்லுவாங்க தானே, அதே மாதிரி நாங்கள் இன்னொரு வீடியோ எடுத்து ரீபோஸ்ட் பண்ணுறது. சம்டைம் எங்களோட ஐடிக்குள்ளே வீடியோஸ் இல்லைன்னு சொன்னால், நிறைய பேர் வந்து வீடியோஸ் இல்லாமல் ஐடி மட்டும் வச்சுருப்பாங்க TikTok பார்க்குறதுக்குன்னு சொல்லி. அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் நல்ல வீடியோக்குள்ளே இதில் எடுத்து போஸ்ட் பண்ணிவிட்ருவாங்க. இது வந்து இன்னொரு வீடியோ ரீபோஸ்ட் பண்ணுறது. இந்த ரீபோஸ்ட் பண்ணுறது வந்து எப்படி ரீபோஸ்ட் பண்ணுறது, எப்படி ரிமூவ் பண்ணுறது, அதை தான் இப்போ நான் இதில் சொல்ல போகிறேன். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ பாருங்கள், இந்த போஸ்ட்டை வந்து நான் ரீபோஸ்ட் பண்ண போகிறேன். சில பேர் வீடியோ வீடியோ பார்க்கும்போது இந்த உங்களோட பெயருக்கு மேலேயே ரீபோஸ்ட்னு வரும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இதில் இந்த அம்புக்குறி இருக்குதானே சேனல்னு சொல்லி அதை எடுத்து இந்த மஞ்சள் கலர் பாருங்கள், இந்த இதை ரீபோஸ்ட்னு கிளிக் பண்ணுறேன். அது என்னுடைய ஐடிக்குள்ளே ரீபோஸ்ட் பண்ணப்பட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஐடிக்குள்ளே மறுபடியும் போகிறேன். போயிட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதில் ஏற்கனவே வீடியோ இல்லை, இப்போ வந்து வீடியோ வந்துட்டு. இப்போ என்னுடைய ஐடிக்கு வரவங்க அவங்களுக்கு சில வேளை TikTokஆலேயே இதை இந்த ரீபோஸ்ட்டை தான் காட்டுவாங்க. ஸோ இங்கே பார்க்கக்குள்ளேயும் வியூவர்ஸ் கூடும். அதே மாதிரி இதை எப்படி ரிமூவ் பண்ணுறது, ஒரு சில பேருக்கு இது தெரியாமலே அவங்களுக்கு சஜஸ்ட் வரும் ரீபோஸ்ட் பண்ண சொல்லி அவங்க கிளிக் பண்ணி விட்ருவாங்க. அது என்னத்துக்கு வருதுன்னு தெரியாமலே அவங்களோட ஐடியில் வந்து குமிஞ்சிடும். ஸோ அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது, அதே வீடியோக்குள்ளே போயிட்டு மறுபடியும் அந்த அம்புக்குறியை கிளிக் பண்ணி ரிமூவ் ரீபோஸ்ட்டை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இப்போ பாருங்கள், திருப்பி என்னுடைய ஐடிக்குள்ளே போகிறேன், அங்கே அது இல்லாமல் போயிட்டு. ஸோ இதுதான் இந்த செட்டிங். இந்த ரீபோஸ்ட் இந்த ரெண்டு அம்புக்குறி மாதிரி இருக்கிறது வளைய மாதிரி இதுக்கு தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சவங்களோட வீடியோ தூக்கி நீங்கள் இங்கே வச்சு அவங்களுக்கு வியூவர்ஸும் எடுத்து கொடுக்கலாம். அல்லது உங்களோட ஐடியில் ஒரு வீடியோ இல்லைன்னு சொன்னால் அவங்களோட வீடியோக்களை எடுத்து வச்சுக்கொண்டு உங்களோட ஐடியில் வந்து வீடியோ இருக்க மாதிரி காட்டிக்கொண்டும் இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து தெரிஞ்சவங்க வந்து இக்னோர் பண்ணுங்கள், தெரியாதவங்க பார்த்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணணும்னு சொன்னால் ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க, ஆட் பண்ணணும்னா ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட உங்களோட உறவு நண்பர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க.